ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத ராசி பலன்கள் கடக ராசிக்காரங்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் கடகராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடகராசி கடகராசியுடைய அதிபதி சந்திர பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். பன்னிரெண்டாம் இடம் என்பது வந்து செலவுகளை குறிக்கக்கூடிய இடம். சந்திரன் ஒரு தாய் அன்பு நிறைந்த கிரகம். ஒரு தாய் அம்மா தான் சந்திரன். எல்லாரையும் அரவணைச்சி போவாங்க, எல்லார் மேலேயும் அன்பு காட்டுவாங்க, பெருசாக யாரையும் பகைக்க மாட்டாங்க. இதை போன்ற குணாதிசயங்கள் இருக்கிறவர் வந்து சந்திரன். அந்த சந்திரனை ராசியாதிபதியாக கொண்டவர்கள் நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சகோதரர்கள், கணவன் இவர்களை பற்றிய சிந்தனை வந்து பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். அது அப்படி எப்போ பார்த்தாலும் அவங்கள பற்றிய ஒரு எண்ணமாகவே நினைப்பாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. கடகராசி ஆணாக இருந்தால் தொழில் தொழிலை பற்றிய எண்ணம் சிந்தனையும், குழந்தைகள் பெயர் பெயருக்கு ஏதாவது களங்கம் ஏற்பட்டுருமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையும், புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுருமா அப்படிங்கிற சிந்தனையும், தன்னுடைய குடும்ப பாரம்பரிய புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுருமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையும், அது நம்மால் ஏதாச்சும் நிகழ்ந்துருமா அப்படிங்கிற இந்த இரண்டு விஷயங்களை மட்டுமே பெரும்பாலும் மனசு வந்து யோசிச்சுட்ருக்கோம். அதற்கு அடுத்தபடியாக குழந்தைகள் குழந்தைகளுடைய மேன்மையை பற்றி சிந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குழந்தைகளை சரியான முறையில் நாம் வந்து கண்காணிக்கலையா, அவங்களுடைய வளர்ச்சிக்கு நாம் வந்து அதிக முக்கியத்துவம் தரலையா அப்படிங்கிற பல வகையான சிந்தனைகள் இதுதான் வந்து இருக்கும் நிறையா. அப்போ அதற்காக வந்து செலவு செய்வோம், அதற்காக நாம் வந்து முயற்சி செய்வோம், ஒரு செலவுகளை வந்து செய்வதற்கான விஷயங்களில் ஈடுபடுவோம், அல்லது அதற்காக செலவு செய்வீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நிலை வந்து இருக்கும். ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை மனைவி வழியில் சில சங்கடங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து சிறிது விலகி இருக்கக்கூடிய விஷயமாகவோ அல்லது பிரிந்து இருக்கக்கூடிய நிலை வந்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப எச்சரிக்கையோட விழிப்புணர்வோட இருக்கக்கூடிய காலகட்டமாக இதை நம்ம எடுத்துக்கணும்.
அம்மா அம்மா வழி உறவுகள், வீடு, இதை போல் விஷயங்களை வந்து பெருசாக பொருள் சார்ந்த விஷயம், ஒரு வீடு வாங்குகிறோம், இல்லை வந்து ஒரு வண்டி வாங்குகிறோம், வாகனம் வாங்குகிறோம், இதே போல் விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசித்து வாங்கணும். அம்மா அம்மா வழி வகையிலையும் சிறிது சங்கடங்களும் அவர்களுக்கான ஆரோக்கியமும் அல்லது வந்து அவர்களுடைய சுகத்திற்கான ஒரு விஷயத்தை வந்து நாம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்பா அப்பா வழி உறவுகள்லையும் பெருசாக வந்து நமக்கு உதவி கிடைக்காது. அவர்களும் சிறிது விலகி இருப்பாங்க. அப்போ எல்லா வகையிலையும் பார்த்தோம்னாலும் நமக்கு வந்து சிறிது சங்கடங்களும் பிரச்சனைகளையும் தரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எந்த இடத்துல இருந்தாலும் கடன் படக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து பெருசாக இருக்காது அல்லது இல்லை. அப்படியே இருந்தாலும் அது வந்து பெருசாக வந்து உங்களை பாதிக்காது. இதே நிலை தான் அப்பா அப்பா வழி உறவுகள் எல்லாத்துக்கும் வந்து இதே தான். சிறிது சங்கடங்கள் இருக்காது, ஆனால் அதே நேரத்தில் வந்து அவங்களால வந்து நம்மளுக்கு உதவி இருக்காது. இப்படி வேணால் வச்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து விலகி இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைகள் பக்கபலமாக இருப்பாங்க. உங்கள் குழந்தைகள் வந்து படித்து முடிச்சுட்டு இருந்தாங்க, ஒரு நடுப்ப வயதில் இருபத்தஞ்சி முப்பது வயசுலாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் பக்கபலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து நிறையா கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். தன்னுடைய குழந்தைகள் எப்படி நம்ம வந்து குழந்தைகளை பற்றிய ஒரு சிந்தனைகளையும் கவலைகளையும் நம்மளுக்கு இருக்குதோ இருந்ததோ, அதே போலவே குழந்தைகளுக்கும் நம்மை பற்றிய ஒரு எண்ணம், சிந்தனை இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும். இப்படி வேணால் வச்சுக்கலாம். கொஞ்சம் வெறுக்கத்தக்க அளவில் அந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து வெறுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சரியில்லை, நீங்கள் உங்களுடைய எல்லாரையும் நீங்கள் அனுசரித்து போனதால் இப்போ வந்து நான் கஷ்டப்படுறேன், எனக்கான ஒரு தேவையை வந்து உங்களால் நிறைவேற்ற முடியல, எனக்கு வந்து நிறையா வந்து கடமைகளை கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியோ ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த குழந்தைகளும் உங்களை நினைத்து சிறிது மன வருத்தப்படக்கூடிய அமைப்பு வந்து இருக்கும். இந்த மாதம் பூராவுமே வந்து இது அமைப்பாக தான் இருக்கும். இதை போன்ற விஷயங்களாக தான் இருக்கும். ஒரே ஒரு நிலையான ஒரு மனசும் இருக்காது, எண்ணமும் இருக்காது, செயல்பாடுகளும் இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். நேற்று ஒன்று செஞ்சதை வந்து இன்றைக்கி வந்து சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போமே தவிர நேற்று இருந்த மனநிலை வந்து இன்றைக்கு இருக்காது. அதே போன்ற ஒரு விஷயம்தான்.
அப்போ கணவனோ குழந்தைகளோ பெயர் புகழோ அந்த பூர்வீகத்திற்குண்டான விஷயமோ ஒரு அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ எல்லா விதத்துலேயும் நம்ம வந்து சரியான முறையில் வந்து நம்முடைய கடமையை செய்யலையோ, இல்லை வந்து அதிகப்படியாக அவங்கள வந்து நம்ம வந்து கேர் எடுத்துக்கிட்டோமோ, கடமையை செஞ்சிட்டோமோ, அவங்களுடைய பாதுகாப்புக்காக அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கோ அவங்களுடைய வாழ்க்கைக்காக நம்முடைய வாழ்க்கையை நாம் வந்து இழந்துட்டோமோ, நம்முடைய வாழ்க்கையை நம்ம வாழலையோ அப்படிங்கிற இடம்லாம் வந்து நிறையா பேருக்கு வந்து மனசில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சகோதர வழி உறவுகள் இவங்களுக்கெல்லாம் வந்து தனிமைப்பட்டு போயிருப்பீங்க. சகோதர சகோதரிகளுடைய உறவுகள் வந்து கை கொடுக்காது, அவங்கள்ட்ட இருந்து விலகி இருப்பாங்க. இது தொடரதான் செய்யும். நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் ஏதாவது ஒன்று வந்து நம்ம இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக சீக்கிரமாக நடக்காது. எல்லாத்தையும் வந்து ஒரு தடை இருக்க தான் செய்யும், தாமதங்கள் இருக்க தான் செய்யும். இது அனைத்தும் இருக்குது. ஆனால் இது வந்து கிரகங்கள் தரக்கூடிய நிலை. ஆனால் உங்களுடைய மனது வந்து என்ன நினைக்கும் அப்படின்னா, நான் என்னுடைய தேவையை என்னுடைய வாழ்க்கையை நான் வாழலையோ, அடுத்தவங்களுக்கோசரம் நான் வாழ்ந்துட்டேன், அங்கீகாரத்தை தேவையை நிறைவேற்றுறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அல்லது செஞ்சு தர மாட்டாங்கிறாங்க, இதை வந்து நாம் வந்து நம்மளை கொஞ்சம் பார்த்துருந்துருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை மனதிற்குள் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். சின்னதாக வந்து ஒரு பய உணர்வு கூட வந்து ஒரு சில பேருக்கு ஏற்பட்டு போகும். அப்போ இதெல்லாம் வந்து எந்த அடிப்படையில் வந்து நம்ம பார்க்கறது அப்படின்னா இருக்கக்கூடிய கோச்சார நிலை. அதே போல் அப்போ இன்னும் சிறிது காலத்துக்கு இன்னும் சிறிது காலத்திற்கு இதை போன்று தான் இருக்கும். பெருசாக வந்து தொழிலோ வேலையோ எதுவும் வந்து ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல வந்து இருக்காது. இதை அனைத்து அனைத்துமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையையும் ஒரு மன சங்கலத்தையும் சஞ்சலத்தையும் தான் தரும். அப்போ இத்தனை நிலைப்பாடுகளும் இத்தனை மனசில் வந்து இவ்வளோ பாரத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசுகிறோம் அப்படின்னா அந்த பேச்செல்லாம் வந்து ஒரு விரக்தி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கோபத்தை வந்து வெளிப்படுத்தும். அப்போ நம்ம பேசுகிறதும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் பகைமையை வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வேலையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த வேலையில் வந்து ஒன்று கோபமாக வந்துடும், இல்லைன்னா அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அடுத்தவங்களை வந்து நம்ம வந்து அதிகாரம் பண்ணிவிட்டு ஒரு விரக்தி மனப்பான்மையில் அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்து. நீங்கள் எந்த நிலையில் வேலை செய்கிறீங்களோ, எந்த நிலையில் வந்து நீங்கள் இருக்கிறீங்களோ, இருக்கிற இடத்துல வந்து அந்த நிலையை பொறுத்து இது வந்து மாறுபடும். கோபத்தை வெளிப்படுத்துகிறீங்களா, அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறீங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவில் இருந்தாலும் யாரும் உங்களை வந்து எந்த கெடுதலையும் உங்களுக்கு செஞ்சிட முடியாது. எல்லாரும் உங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. இந்த கட்டுப்படுதல் எதுக்கு அப்படின்னா, இதற்கு முன்பு நீங்கள் செய்த செயல்பாடுகளுடைய விளைவு அது. ஏன் கட்டுப்படுறாங்க? உங்கள் மனசளவில் வந்து உங்களுக்கு வந்து யாரும் வந்து எனக்கு உதவி செய்யலை, என்னை வந்து யாரும் அங்கீகரிக்கலை அப்படின்னு நினச்சாலும், ஆனால் நீங்கள் செஞ்சீங்க இல்லையா, எல்லார் மேலேயும் ஒரு அன்பு செலுத்துனீங்க இல்லையா, அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு நீங்கள் எதை செய்தாலும், எவ்வளோ கோவப்பட்டாலும், எவ்வளோ அதிகாரம் பண்ணாலும், அவங்க வந்து இப்போதைக்கு வந்து என்ன திடீர்னு வந்து இவங்க இப்படி இருக்கிறாங்க, சரி ரைட்டு ஏதோ மனசு சரியில்லை போல் இருக்கு அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்திட்டு போவாங்க. யாரும் உங்களை ஜெயிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. உங்களை ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாதுங்கிறது அடுத்தவங்க வந்து உங்களை வந்து எதிரியாகவே பார்க்க மாட்டாங்க. அடுத்தவங்க வந்து உங்களை நீங்கள் கோவப்படுறதையோ நீங்கள் அதிகாரம் பண்ணுறதையோ அவங்க வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான். அப்போ அவங்க எதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வெல்ல முடியாது. ஆனால் எதிரியே உங்களுடைய குணாதிசயத்தை தெரிந்தவனாக, உங்களுடைய பெருமையை அறிந்தவனாக இருப்பான். என்னமோ தெரிலப்பா, அவர் ரொம்ப சாஃப்டாக இருப்பார், ஏதோ பட்டுன்னு வந்து நம்மளை சொல்லிட்டார், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை அதை அந்த நேரத்திலேயே மறந்துடுவாங்க. அதே போன்ற விஷயமா தான் இருக்கும். அப்படியே இல்லை அப்படின்னா இவரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆச்சரியப்படுவாங்க. இவரா நம்மளை வந்து இதே மாதிரி கொஞ்சம் அதிகாரமாக சொல்லிட்டார், நம்மளை அவராக வந்து நம்மளை கோபமாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமாக செய்ததை கோபமாக செய்தால் கூட அவங்க ஆச்சரியமாக போவாங்க, என்ன நீங்களாம் வந்து கோவப்படுறீங்க அப்படிங்கிற அளவுக்கு அது இருக்கும். அப்போ யாரும் வந்து உங்களை எதிரியாக பாவிக்கலை, யாரும் உங்களை வெல்ல முடியாது, உங்களை ஜெயிக்க முடியாது, யாரும் வந்து உங்களுக்கு வந்து தீங்கு செய்வதற்கு, அதாவது யாரும் உங்களை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவும் கிடையாது. ஆனால் உங்களுடைய மனதளவில் இந்த போராட்டமான ஒரு நிகழ்வு வந்து இருக்க தான் செய்யும். இதுதான் இந்த மாதத்தோட கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தோட நிலையாக இருக்கும். எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுடைய இயற்கை குணம் உங்களை விட்டு மாறாது. அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துவீர்கள். ஒரு தடுமாற்றமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.